ஆதரவில்லா குழந்தைகளை அன்புடனே அரவணைத்து ஆதரவில்லா குழந்தைகளை அன்புடனே அரவணைத்து கருணை காட்டி வாழ வைக்கும் கண்ணான நிறுவகம் அதுவே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் கண்ணான அதுவே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் ஆதரவில் குழந்தைகளை அன்புடனே அரவணைத்து கருணை காட்டி வாட வைக்கும் கண்ணான அதுவே வணக்கம் இருபத்தி ஓராம் தேதி ஆணி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இன்று புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டக்களப்பு மாவட்டத்தில் வாழும் சிறார்களின் பசியை போக்கியதுடன் அவர்களின் கல்வித்தரம் முயந்திட உதவி வழங்கியவர் செல்வி மதுமிதா விஜயராகவன் இவரால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இவரை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் வாழ்த்து வணங்கி நிற்கிறது நன்றி மக்கள் வாழவுதும் நிறுவகம் கண்ணான அதுவே மக்கள் வாழவுதும் நிறுவகம் பெரியோர்கள் அன்பு காட்ட யாருமின்றி அழைக்கறையும் பெரியோர்கள் முதியோர்கள் அனைவரையும் அரவணைத்து வாழ வைத்து முதியோர்கள் அனைவரையும் அரவணைத்து வாழ வைத்து வாழ்விழந்த கைம்பெண்கள் வாழ்வு தரம் உயர்வதற்கு வாழ்விழந்த கைம்பெண்கள் அருமையான திட்டங்களை கொடுத்து வரும் நிறுவகம்தான் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் ஆதரவில்லா குழந்தைகளை அன்புடனே அரவணைத்து கருணை காட்டி வாழ வைக்கும் கண்ணான நிறுவகம் அதுவே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் கண்ணான நிறுவகம் அதுவே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் பல்கலை பயில உதவியின்றி பல்கலை கத்திலே கல்வி பயில உதவியின்றி தவிக்கின்ற மாணவக்கு தயங்காமல் உதவி செய்யும் தவிக்கின்ற மாணவருக்கு தயங்காமல் உதவி செய்யும் இது போன்ற உதவிகளை உன்னதமாய் செய்து வரும் இது போன்ற உதவிகளை செய்து வரும் தரமான தான் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் தரமான தான் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் ஆதரவில்லா குழந்தைகளை அன்புடனே அரவணைத்து கருணை காட்டி வாழ வைக்கும் கண்ணான நிறுவகம் அதுவே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் கண்ணான நிறுவகம் அதுவே மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மக்கள் வாழ உதவும் நிறுவ